Welcome to Dittu vlog. நான் உங்கள் அஜய் டிட்டோ. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இன்றைக்கி வந்து கோயிலுக்கு போகலான்னு இருக்கோம். கோயிலுக்குன்னா ஒரு கோயிலுக்கு மட்டும் இல்லை, 3 கோயிலுக்கு. சர்ச்சுக்கு போகிறோம், மசூதிக்கு போகிறோம், அப்புறம் வந்து நம்ம வந்து கோயிலுக்கு போகிறோம். இது மூணுத்துக்கும் போயிட்டு நம்ம சப்ஸ்கிரைபரு, அப்புறம் அது மட்டும் இல்லாமல் நம்ம உலகத்தில் எல்லாருக்காகவும் நம்ம வந்து இன்றைக்கி வீடியோவில் ப்ரேயர் பண்ண போகிறோம். அது புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் தட்டி விட்ருங்க. வாங்க போகலாம். நம்ம எதில் போகிறோம்னா நம்ம வந்து நம்மளோட டுக்காட்டி பைக்கில் தான் போகிறோம். வாங்க நம்ம டுக்காட்டி பைக்கையும் காட்டுறேன். அதுமாரி நம்ம வந்து நம்ம ஃப்ரெண்டோட ஹெல்மெட்டையும் வாங்கிட்டு வந்தாச்சு. நம்ம டுக்காட்டி பைக்கையும் நம்ம காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். டிட்டு விலாக் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேனே, நம்ம டுக்காட்டி பைக்கை காட்டுறேனே, நம்ம இதான் நம்மளோட டுக்காட்டி பைக்கு பாருங்கள். இந்த பைக்கில் தான் நம்ம வந்து 3 கோயிலையும் சுற்றி வர போகிறோம். வாங்க எப்படி போகலான்னு பார்க்கலாம். நம்ம ஃப்ரெண்டு வேறு வரேன்னு சொல்லியிருந்தான். அவன் இப்போ வந்துடுவான், ஒரு 5 நிமிஷத்தில் வந்துடுவான். அவன் வந்துடும், நம்ம வந்து நம்ம விளாக் கண்டினியூ பண்ண வேண்டியதான். டிட்டு விலாக் அவன் வருவான் வருவான்னு நினச்சோம், ஆனால் அவன் வரல. நம்மளும் வர வரைக்கும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு படுத்துட்டோம். அங்கே பாருங்க, தலைக்கே ஹெல்மெட்டை வச்சுட்டேன், தலைக்கு ஹெல்மெட் வச்சு படுத்துட்டேன். போன வீடியோ நம்ம ஜீவசமாதி வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அந்த ஜீவசமாதி வீடியோவில் வந்து கமெண்ட் ஒரு 2-3 கமெண்ட் முடி வெட்டுங்க, மொட்டை அடிங்க வந்தது. ஆனால் மொட்டை அடிக்க முடியல, முடி மட்டும் வெட்டியிருக்கேன். ஏதோ சப்ஸ்கிரைபர் சொன்னாங்கன்ட்டு வெட்டிட்டேன் கொஞ்சம் முடிய. தாடியும் ட்ரிம் பண்ணிட்டேன், மீசை மட்டும் கொஞ்சம் வச்சுருக்கேன், பின்னாடியும் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். டிட்டு விலாக் நம்ம அதுமாரி மெயின் ரோட்லலாம் பைக் ஓட்டும் போது, மெயின் ரோட்டில் நார்மலாக பைக் ஓட்டும் போது ஹெல்மெட் போட்டுங்க மறக்காமல். இதெல்லாம் ஹெல்மெட் போட்டு ரொம்ப ரொம்ப சேஃப்டி. அது மட்டும் இல்லாமல் நேற்று நைட்டே நான் வந்தேன். நேற்று நைட்டே ஒரு கோயிலுக்கு போய் வந்தேன். நான் எங்கள் ஊர் மாரி இருக்கும்னு நினச்சேன். ஆனால் இங்கே 12 மணிக்கெலாம் கோயில் ஓப்பன்லேயே இல்லை. அதெல்லாம் நான் பகலில் வரேன். இந்த வீடியோ கூட எடுக்க லேட் ஆகிடுச்சு. மணி இப்போ ஆகுதுன்னா 4 ஆகிட்டு. நான் இதுக்கப்புறம் அந்த வீடியோ எடிட்டிங் பண்ணி போடணும் வேறு. டிட்டு விலாக் நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும். நீங்கள் மட்டும் இல்லை, நம்ம உலகத்தில் உள்ள எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வேண்டி நான் ப்ரே பண்ணிவிட்டு இந்த மெழுகுபத்தி ஏற்றுனேன். எல்லோரும் நல்லா இருக்கணும். எல்லாருமே நல்லா இருக்கணும். அதனால தான் நான் வந்து இந்த மெழுகுபத்தி ஏற்றுனேங்க வந்து. அதேமாதிரி அடுத்தது கோயிலுக்கு போகிறேன், அப்புறம் மசூதிக்கும் போகணும். எல்லாத்துக்கும் போயிட்டு நம்ம டிட்டு விழாவுக்கும் அப்புறம் உலகத்து எல்லாருக்காகவும் ப்ரேயர் பண்ணிக்கிறேன்.
Dittu vlog நம்ம வந்து மசூதி கிட்ட வந்துட்டோம். இங்கே போயிட்டு நம்ம வந்து இங்கேயும் கொஞ்சம் ப்ரே பண்ணிட்டு நம்ம அதுக்கப்புறம் நம்ம கோயிலுக்கு போகலாம். ஓகேங்களா? நான் இது இப்போ லென்த் வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன், ஆனால் லென்த் வீடியோ எடுக்க முடியல என்னால். ஏன்னா எனக்கு டைம் கிடைக்கல. ஓகேங்களா? அதனால தான் நான் வெளியே நின்று அப்படியே எடுத்துகிட்டு நான் அப்படியே கிளம்புறேன். Dittu vlog நாங்கள் முன்ன பின்ன நாங்கள் போனது இல்லை நாங்கள். அதனால் எனக்கு தெரிஞ்சபடி நான் வந்து பிரார்த்தனை பண்ணேன். நான் என்ன பெருசாக கேட்டேன்னா, நான் எல்லாமே வந்து நம்ம உலகத்தில் உள்ள அனைவரும் நல்லா இருக்கணும், எல்லா யாருக்கும் எந்த ஒரு குறையும் இல்லாமல், ஒரு நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக இருக்கணும். இதுதான் நான் ப்ரே பண்ணேன். இப்போ நாங்கள் வந்து நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து அடுத்து எங்கே போகிறோன்னா கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். Dittu vlog நம்ம வந்து கோயிலுக்கு வந்துட்டோம். நம்ம எந்த கோயிலுக்கு வந்திருக்கோம்னா விருத்தீஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோயிலுக்குன்னு ஒரு பெரிய வரலாறு இருக்குது. அந்த வரலாறு நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். நான் உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன் இந்த கோயிலோட வரலாறு. இப்போதைக்கு நம்ம வந்து நம்ம சப்ஸ்கிரைபராகவும் இந்த உலகத்தில் உள்ள அனைவருக்காகவும் இந்த கோயிலை வந்து நம்ம அர்ச்சனை பண்ணி நம்ம வந்து நம்ம வீடியோ வந்து நம்ம vlog அதோட முடிச்சுப்போம். ஓகேங்களா? வாங்க அர்ச்சனை சீட்டு வாங்க போவோம். Dittu vlog நம்ம வந்து நம்மளோட கோரிக்கையெல்லாம் கடவுள்கிட்ட வச்சு எல்லாருக்கும் நல்லா நல்லா இருக்கணும், அனைவருக்கும் சேர்த்து தான் நம்ம வந்து அர்ச்சனை பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களோட விடைபெறுவது அஜய் டிட்டோ. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.